மக்களே, ஒரு கொஞ்ச நாளாகவே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த விஷயங்களை நம்மளால் வந்து நோட்டீஸ் பண்ண முடியுது. என்ன அப்படின்னா, அருண், நம்ம டப்பா அருண் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எப்பயுமே முத்துக்குமரன் அவர்கள் மீது வந்து ஒரு சில வன்மத்தையே வந்து கக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு விஷயம் முத்துக்குமரன் அவர்கள் வந்து யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே முத்துக்குமரன் பண்ணுறது வந்து தப்பு அப்படின்ற அந்த ஒரு கோணத்திலே இவர் வந்து தன்னுடைய வன்மத்தை அவர் வந்து கக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த சனிக்கிழமை சாச்சனா அவர்கள் வந்து அழுந்தாங்க. நம்ம விஜய் சேதுபதி வந்து ரோஸ்ட் பண்ணார். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது அழுந்தாங்க. அப்படி அழும்போது அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களை வந்து கூப்பிட்டாங்க. கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக சாச்சனா வந்து கூப்பிடும்போது முத்துக்குமரன் அந்த இடத்துல போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் சாச்சனா கூப்பிட்டது இவருக்கு தெரியாது, யாருக்கும் அருணுக்கு தெரியாது. ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் போயிட்டு ஆறுதல் சொல்கிறாரு. ஸோ இப்படி ஆறுதல் சொல்கிற விஷயத்தை பார்த்தோன்னே அவன் ஒரு டப்பா, அவன் ஒரு டபுக்கு டப்பா, எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை கிடைக்குமா, அதை வச்சு ஒரு கண்டென்ட் மேக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து இன்வால்வ் ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு டபுக்கு டப்பா டபுக்கு டப்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியே ஒரு டப்பாவாக அந்த இடத்துல வந்து அருண் வந்து காமிச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கும்போது. ஸோ இப்படி இருக்கும்போது நேற்று வீட்டுக்குள்ளே வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு வந்து ஊற்றிட்டு இருக்காங்க. யார் அந்த இடத்துல வந்து குழம்பு வந்து சர்வை பண்ணுது அப்படின்னா, எல்லாத்துக்கும் வந்து ஊற்றுனது யார் அப்படின்னா நம்ம அருண் தான் வந்து ஊற்றினார். ஸோ அப்படி வந்து ஊற்றும் போது அந்த இடத்துல மஞ்சரி அவர்கள் வந்து குழம்பு வந்து ஒரு பவுலில் வந்து ஊற்றுறாங்க. அப்படி ஊற்றும் போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து போதும், அதிகமாக வந்து ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்த கரெக்டாக வந்து பார்த்த நம்ம அருண் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இல்லை செகண்ட் டைம்லாம் வந்தால் கொடுக்க மாட்டோம், நீங்கள் வேணுன்றது வாங்கிட்டு போயிருங்க, நாங்கள் ஊற்றிக்கிங்கன்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி நம்ம ஆளு வந்து ஊற்றி அமுச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து நல்லா சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த குழம்பு எடுத்து போயிட்டு குப்பையில் கொட்டுறதுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம முத்துக்குமரன் இந்த நிகழ்வை வந்து பார்க்குறாரு. வந்துட்டு வந்து கேட்குறாரு அருண்கிட்ட, எதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து குழம்பு வந்து ஊற்றுனீங்க, ஒரு அளவாக வந்து ஊற்றிருக்கலாம்ல, நீங்கள் வந்து எக்ஸஸாக ஊற்றுனால தான் இப்போ வந்து குப்பையில் ஊற்றுறேன்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. அவங்க வந்து எவ்வளோ கேட்டாங்க அந்த அளவோட நிறுத்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே மஞ்சரி நானும் அதே தான் வந்து சொன்னேன், இவ்வளோவே போதும்னு சொன்னேன், அவர் தான் வந்து ஊற்றிக்கோ ஊற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஊற்றி விட்டார், என்னால் வந்து சாப்பிட முடியல. இதில் வந்து யார் தெரியுமா கேனத்தனமாக வந்து பண்ணது? மஞ்சரி தான். மஞ்சரி என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, சாப்பிட்டு தனக்கு தேவையான அளவுக்கு சாப்பிட்டு மீதி வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுப்புட்டு அதை எடுத்து போய் வேணும்னு குப்பையில் கொட்ட போனது பார்த்தீங்கன்னா வந்து வேணும்னே பண்ண ஒரு விஷயம் தான். இந்த இடத்துல முத்துக்குமரன் அவர்கள் வந்து என்ன இப்படி பண்ணிட்டு அருண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டோடனே, நீங்கள் எதுக்கு தேவையில்லாம இந்த இடத்துல வந்து இன்வால்வ் ஆகுறீங்க, அதை நாங்கள் பார்த்துக்கிறோங்க, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க அப்படின்ற மாதிரி வந்து அருண் பேச உடனே உடனே முத்துக்குமரனுக்கு சுருன்னு வந்து கோவம் வந்துடுது. ஏப்பா நான் ஒரு கண்டஸ்டன்ஸு, நானும் இந்த கேமில் வந்துருக்கேன், நான் கேட்பேன்பா, இதை வந்து கேட்கல அப்படின்னா அது நல்லா இருக்காது. நம்ம வந்து எத்தனையோ நாள் வந்து சாப்பாடு இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டுருக்கோம், அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிருக்கலாம்ல. இந்த இடத்துல அருண் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடாது, எல்லாத்துக்கும் வந்து பகிர்ந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை வராது அப்படின்ற அந்த ஒரு கோணத்தில் அவர் வந்து பண்ணார். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கலாம். என்ன அப்படின்னா, மஞ்சரிக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா திரும்ப வந்து எனக்கு வந்து குழம்பு பத்தல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கேட்கும்போது அப்போவே சொன்னேன், நான் படித்து படித்து சொன்னேன், எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் இப்போ வந்து கேட்குறது இது நல்லதில்லை, இப்போ வந்து குழம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வந்து அருண் வந்து பண்ணாமல் அருண் வந்து எல்லாம் இது ஊற்றுற அளவுக்கு வந்து ஊற்றி விட்டு அது ஒரு முத்துக்குமரன் வந்து கேட்டோடனே முத்துக்குமரன் சண்டைக்கு போகிறதுலாம் வந்து இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இது வந்து எனக்கு வந்து புரியல. அருண் அவர்கள் வந்து புரிஞ்சிக்காமே வந்து பேசுகிறாரோ அப்படின்ற ஒரு தோணி தான் நம்மளுக்கு வந்து புரியுது. முத்துக்குமரன் அவர்கள் வந்து எல்லாரும் வந்து தப்பு சொல்கிறாங்க, ஆனால் அவர் வந்து தப்புலாம் வந்து பண்ண கிடையாது. என்ன ஒரு விஷயம், இது வந்து ஒரு பெரிய மேட்டராக வந்து மாறும் அப்படின்றப்ப இதை வந்து நம்ம வந்து கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் எத்தனையோ சாப்பாடு சண்டைகளை வந்து நம்ம வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பார்த்துருவோம். அந்த மாதிரி இது ஒரு சண்டையாக வந்து மாறக்கூடாது, இதற்கான தீர்வு என்ன, அந்த இடத்துல தீர்வு போகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசின விதம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அருணும் வந்து யோசிக்கல. அதே மாதிரி இந்த மஞ்சளையும் வந்து ஏதாவது ஒன்று வச்சு வந்து சண்டை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடையை போட்டு கசக்கி இப்படி வந்து ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணாங்களோ என்னவோ சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரியல. ஆனால் இந்த இடத்துல மஞ்சரி பண்ணது தான் எனக்கு வந்து தவறாக தவிர மஞ்சரி அருண் ரெண்டு பேருமே பண்ணது தான் தவறாக தெரியுதே தவிர முத்துக்குமரன் அவர்கள் மேலே வந்து எனக்கு வந்து தவறாக வந்து தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது மறக்காமல் கமானில் போடுங்க.